இந்த வீடியோவோட தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அதில் நான் யூடியூப் ஒரு குப்பை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம குப்பையில் தான் வந்து தேவையில்லாத பொருட்களை போடுவோம். அதாவது சம்மந்தம் இல்லாமல் எல்லா பொருட்களும் கிடக்கும். அதே மாதிரி தான் யூடியூப்னு நம்ம எடுத்துக்கிட்டால் அதில் சம்மந்தம் இல்லாத நிறைய விஷயங்கள் கிடக்கு. ஸோ அது ஒரு குப்பை தான். ஆனால் அந்த குப்பையிலையும் நம்மளுக்கு தேவையான விஷயத்த நம்ம பார்த்து பொறுக்கி எடுத்துக்கிறதுல அது குப்பையா இல்லை தங்கமா அப்படின்னு முடிவு பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நான் வந்து யூடியூப்பை சும்மா ஜென்ரலாக குப்பைன்னு சொன்னாலும் எனக்கு பர்சனலி யூடியூப்பில் தான் வந்து எனக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் கற்றுக்கிட்டேன். அது எந்த மாதிரி நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்றது இருக்குது, ஓகேங்களா? சரி, ஓகே. நான் எப்படி கற்றுக்கிட்டேன், எனக்கு தேவையான விஷயத்த மட்டும் நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்றத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யூடியூப் ஆப்குள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ், ஏன் நான் வந்து குப்பை அப்படின்னு சொல்கிறேங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் நான் நான் சொல்ல போகிற விஷயம் எனக்கும் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, என்னென்ன அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு யூடியூப் ஆப்பை ஓப்பன் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஏதாவது ட்ரெண்டிங்கான ஒரு வீடியோஸ், அதாவது நிறையா பேர் பார்த்து வியூஸ் போன லேட்டஸ்ட்டான ட்ரெண்டிங்கான வீடியோஸ் வந்து டக்குன்னு முன்னாடி வந்து டபக்குன்னு காட்டும் யூடியூப். அது பார்த்திங்கன்னா நிறையா வைரலாக போயிட்டுருக்க வீடியோவாக இருக்கும். ஸோ ஓகே, இது என்னடா பரபரப்பாக இருக்கே, என்ன ஏதுன்னு போய் கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதுலேயே வந்து மூழ்கி போயிருக்கேன் நிறையா டைம். ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபிஃப்டி பதினஞ்சு நிமிஷம் வீடியோனா அது ஆறு ஏழு நிமிஷம் நம்ம அதை ஃபுல்லாக தாண்டிட்டோம்னாலே தொடர்ந்து வந்து அதை பற்றின தகவல்களாகவே யூடியூப் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரோல் பண்ணி அது சம்மந்தமே இல்லாத டாப்பிக்கை பற்றி ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும், நான் எப்பயாவது யோசிச்சு வச்சுருப்பேன், சரி இதை பற்றி போய் பார்க்கணும், இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு ஹெல்த் ஹெல்த்துக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஃபுட்டை பற்றியோ ஏதாவது பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே யோசிச்சு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நான் யோசிச்சு வச்ச ஏதாவது ஒரு வீடியோ டக்குன்னு என் கண்ணுக்கு காட்டும். சரி ஓகே, இது என்னடான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு க்யூரியாசிட்டியில் போய் பார்ப்பேன். இப்படி அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி ஓகேன்ட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வரும், அம்மா நம்ம என்ன விஷயத்தை தேடுறதுக்காக, என்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இங்கே வந்தோம், அதை டோட்டலாக மறந்துட்டு எதையோ பண்ணிட்டு இருக்குமே அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்க வேண்டி வந்த விஷயத்த தெரிஞ்சுக்கவும் மாட்டேன், அதுக்கு டைமும் இருக்காது. அதுக்கப்புறம் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போய் என் வேலையை பார்க்குறதா ஆயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வந்து ஏதாவது நியூவாக வந்து ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், இல்லை ஃபோனில் ஏதாவது நம்மளுக்கு வந்து தெரியாத செட்டிங்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த மாதிரியும் இருக்கலாம். இல்லை நம்ம வந்து படிக்கிற விஷயத்தில் ஏதாவது ஒரு டவுட்டு, இந்த ஒரு லேப்டாப்பை பற்றியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சர்ச் பண்ணி யூடியூப்பில் போயிட்டு பார்ப்போம். பார்க்கும்போது என்னென்னா லைனாக அந்த கண்டென்ட்டை பற்றி ஒரு கம்மிங்கிறது ஒரு பத்து பேருக்கு மேலே போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டாவது மூணாவது வீடியோ சரி ஓகே எதை செலக்ட் பண்ணி இதை பார்க்குறோம் பார்க்கலாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு போனோமோ அதுலேயே வந்து நம்மளுக்கு தேவையான கண்டிப்பாக ஃபுல் இன்ஃபர்மேஷனும் கிடச்சிருக்கும். அதுவே போதுமானதாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், சரி இது பத்தாதே, இதை பற்றி மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவையும் கிளிக் பண்ணி அந்த டாப்பிக்கோட ரிலேட்டடாக இருக்க வீடியோவையும் கிளிக் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றதையும் ஃபுல்லாக பார்க்குறது. சரி ஓகே இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இந்த யூடியூபர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க, இவங்க இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு போயிட்டு ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்துடுறது. பார்த்துட்டு அதில் டைமும் வந்து மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் கூட வேஸ்ட் பண்ணியிருப்போம். அதுவும் இல்லாமல் இவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இப்போ நம்ம இதில் எது கரெக்டு, இப்போ நம்ம எதை பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே குழம்பி மண்டையை உடச்சிக்கிட்டு சரி ஓகே இது எதுவுமே வந்து கரெக்டாக ஆகாது போல் நம்மளே வந்து மென் மென்டலி டயர்ட் ஆகிட்டு அந்த விஷயத்த பண்ணவே மாட்டோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கான்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் லேடிஸ் எடுத்துக்கிட்டால் முக்கியமாக எனக்கு வந்து இது நிறையா டைம் நடந்திருக்கு. எப்பயாச்சும் வந்து வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் இருப்பேன். வீட்டில் இருக்கும்போது தொடர்ந்து வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது லைட்டாக அங்கே எங்கேயாவது ஒரு போர் அடிக்கும். சரி ஓகே வா போயிட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்த்துட்டு சரி ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு மறுபடியும் வந்து இந்த வீட்டு வேலையை கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வருவேன். வந்து ஓப்பன் பண்ணிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூடியூப்பில் ஏதாவது ஒரு விஷயம் இல்லை ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு போயிட்டு அதுலேயே மூழ்கி நான் பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலான்ட்டு வந்துட்டு ஆஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் டைம் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கிறது பல டைம் என் லைஃப்பில் நடந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, மற்ற நேரங்கள் நம்ம வீட்டு வேலை செய்கிறப்பையா இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போய் வேலை செய்கிறப்ப ட்ராவல் டைமு இந்த மாதிரி டைம் எல்லாம் பார்த்திங்கன்னா டைம் வந்து அப்படியே ஸ்லோவாக மீடியமாக போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஃபோன் எடுத்துட்டிங்கன்னா, கையில் ஃபோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோனில் ஏதாவது பார்க்கும்போது மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷங்கிறது ஒரு அஞ்சு செகண்ட் மாதிரி சர்ன்னு ஓடி போயிடும். இது என்ன மாயம் மந்திரம்னு எனக்கு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதுக்கு மேலே கூட நீங்கள் ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். கண்டிப்பாக மோஸ்ட்லி நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கவங்க இப்படி தான் பண்ணியிருப்பீங்க, பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது உண்மையாக என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சரி ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம், சரி கொஞ்சம் டைம் ஃப்ரீ டைம் தானே இருக்குது, சரி ஃபோன் எடுக்கலாம், ஃபோன் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு யூடியூப்போ இல்லை ஏதாவது ஒரு மற்றபடி ஆப் எல்லாத்துக்கும் போயிட்டு, அப்புறம் யூடியூப் கண்டிப்பாக போகாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. யூடியூப் போயிட்டு அது எல்லாத்தையும் வீடியோ தேவையில்லாத விஷயத்த தேவையில்லாத கண்டென்ட்டை மணிக்கணக்காக உட்காந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லாமல் அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஆயிருக்கும், ஒரு மணி நேரம் ஆயிருக்கும், ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் டைமிங் ஓட ஓட மனசுக்குள்ளே ஒரு கில்ட் வரும். அதுக்கப்புறம் அந்த ஃபோனை ஆஃப் பண்ணி தூக்கி போட்டு, இது என்னடா இது ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தேவையில்லாமல் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து ஃபோனில் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, நம்ம இன்னும் செய்ய வேண்டிய எவ்வளோ விஷயத்த அப்படியே போட்டு வச்சுட்டு இப்படி உட்காந்துட்டோமே, அப்படியே மனசுக்குள்ள ஒரு கில்ட்டும் ஒரு குற்ற உணர்ச்சியும் வரும் பாருங்க. அது கண்டிப்பாக எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இன்க்ளூடிங் நான் கூட. அப்படியே ஒரு மாதிரி ஆகும். இதுக்கப்புறம் இந்த வேலை பண்ணவே கூடாதுடா சாமி, நம்ம முடிக்க வேண்டிய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்மளுக்கு தேவையானதை மட்டும் பார்த்துட்டு நம்ம விட்டுறணும் அப்படின்னு நம்மளுக்குள்ள நம்மளே சொல்லிப்போம். சொல்லிட்டு அந்த ஃபோனை வச்சுட்டு வருவோம். பட் திரும்ப ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சோ இல்லை அடுத்த நாளோ மறுபடியும் மறுபடியும் அகைன் அண்ட் அகைன் அதே தப்பு தான் செஞ்சுட்ருப்போம் எல்லாருமே. ஃபோன் எடுக்கிறது, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்ணி தேவையில்லாத பார்த்துட்டோமான்னு மனசுக்குள்ளே கில்ட் ஆயிக்கிறது, அப்புறமா அதை தூக்கி போடுறது, மறுபடியும் அதுக்குள்ளேயே போகிறது, இது மாதிரி சுழலுக்குள்ளே சிக்கிக்கிட்ட, என்ன சொல்கிறது, சுழலுக்குள்ளே சிக்கிக்கிட்ட மாதிரி அதுக்குள்ளே சிக்கி சின்ன பின்னம் ஆகிறதே வந்து இப்போ எல்லாத்துக்குமே காமனாக ஆயிடுச்சு. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய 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 விஷயங்கள் யூடியூப்னாலையா இருக்கட்டும், மற்றபடி ஃபோன்னாலையா இருக்கட்டும், நம்ம லைஃப் டோட்டலாக வந்து வேஸ்ட் ஆகுது. இது வந்து தெரிஞ்சே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், மற்றபடி நிறையா அடிக்ஷன் இருக்குல்ல, இந்த பாக்கு போடுறது, இதை எல்லாத்தையும் பீட் பண்ணி ஃபஸ்ட்டு இடத்துக்கு இந்த phone addiction எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அதாவது சின்ன குழந்தையில தொடங்கி வயசானவங்க வரைக்கும் எல்லாத்தையும் பிடிச்சி ஆக்கிரமிச்சு ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். சீரியஸாக எனக்கே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுது. ஸோ ஃபோன் அடிக்ஷன்னு பேசினோம்னா நம்மளுக்கு இந்த டைமிங் பத்தவே பத்தாது, இந்த ஒரு வீடியோ பத்தாது. ஸோ நான் வந்து சில விஷயங்களை மட்டும்தான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் யூடியூப்பை பற்றி நான் இவ்வளோ குறை சொன்னேன் இல்லையா? முன்னாடி நான் என்ன சொன்னேன், யூடியூப் தான் எனக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தது, ஒவ்வொரு விஷயத்தையும் நான் யூடியூப் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு நான் ஒரு சீக்ரெட் வந்து யூஸ் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா சிம்பிளுங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து என் ஃபோனில் யூடியூப் அப்படின்ற ஆப் கிடையாது, அதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது முப்பது டைம் வந்து என் லைஃப்பில் இதை இது மாதிரி பண்ணியிருக்கேன். யூடியூப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறது, அப்புறம் இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த மாதிரி. மற்றபடி இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஆச்சு.
இத்தனை நாள் நான் வந்து யூடியூப் இல்லாமல் நான் இருந்ததில்லை. பட் இப்போ நான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப இது பிடிச்சிருக்கு. ஸோ இப்பயும் எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதை போய் நான் யூடியூப்பில் தான் தெரிஞ்சுக்கிறேன். அது எப்படி அப்படின்றத நான் வந்து ஸ்க்ரீன் வீடியோ ரெக்கார்டடாக வந்து கூட நான் சைடில் போடுறேன். இப்போ வந்து நான் அதை சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? எப்படி அப்படின்னா, நான் கூகுள் போயிட்டு எனக்கு தேவையான விஷயத்தை டைப் பண்ணுவேன். அது வந்து all images, videos, websites, map இந்த மாதிரி நிறையா காட்டும் இல்லைங்களா? அதில் நான் வீடியோ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுவேன். அதில் வந்து ஒரு சிலர் வந்து மெயினாக வந்து கரெக்டாக வேர்டு கொடுத்து அந்த வீடியோ போட்டிருங்க போட்டிருக்கிறவங்களோட ஒரு ரெண்டு மூணு வீடியோ காட்டும். அதை நான் கிளிக் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நான் கூகுள்குள்ளேயே இருந்து அந்த வீடியோவை பார்த்து முடிச்சிருவேன். அந்த வீடியோ வந்து கூகுள்குள்ளேயே இருக்கும்போது என்ன ஆகும்னா, கீழே வந்து எக்ஸ்ட்ரா வந்து தேவையில்லாத வீடியோக்கள் சஜஷனில் வராது. அந்த ஒரு வீடியோ மட்டும்தான் நான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நான் வெளியே வந்துடுவேன். மேபி அந்த வீடியோவில் எனக்கு திருப்தி இல்லைன்னா அகைன் நான் கூகுள்லேயே டைப் பண்ணி வீடியோஸ்குள்ளே போயிட்டு இன்னொரு வீடியோவை கிளிக் பண்ணி கூகுள்குள்ளேயே இருந்து நான் அந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி தான் வந்து நான் இந்த டென் டேஸாக பண்ணிட்டுருக்கேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்குது இந்த ஐடியா. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது எல்லாத்துனாலையும் முடியாத காரியம். பட் சப்போஸ் உங்களுக்குள்ளே தோணிகிட்ருக்கு யூடியூப் தேவையில்லாமல் நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணிகிட்ருக்கு அப்படின்னா இந்த ஐடியாவை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தேவையான விஷயத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் யூடியூப்குள்ளே போவீங்க, சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த வீடியோவில் லைட்டாக எங்கேயாவது போர் அடிச்சிட்டாலோ கொஞ்சம் அந்த விஷயத்தை லென்த்தாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், டக்குன்னு கீழே போயிட்டு மற்ற வீடியோஸை ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதில் எல்லாமே நம்மளுக்கு யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணி நம்ம மைண்டை அப்படியே இழுத்து கெடுத்து வச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு வீடியோவை வீடியோவோட வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. மற்ற மற்ற வீடியோஸ்குள்ளேயும் கண்டினியூ ஆகிட்டே இருப்போம். ஸோ இது நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதை எப்படி பண்ணுறேன்னு கூட சின்னதாக வீடியோ ரெக்கார்டடாக இந்த ஃபோன் சைடில் போடுறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னுடைய புது சேனல். இதில் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை போடணும்னு நான் நினச்சேன். ஸோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.